எல்லாரையும் நான் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு மூணு முக்கியமான விஷயங்களை இந்த இளைய தலைமுறைகளுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சேங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முந்தைய காலங்கள்ல, அதாவது ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கி, அதாவது வரலாறு அப்படின்றது இருபதாயிரம் வருஷத்துக்கு இங்கிட்டு தான். ஆனா இந்த பசி, பஞ்சம், பட்டினி, அதனால சாவு அப்படின்றதெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்திருக்குங்க. வரலாற்றை நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் இந்த பசி, பஞ்சம், பட்டினியினால நல்ல சோறு கிடைக்காம, ஆரோக்கியமான சோறு கிடைக்காம அவங்க உயிரை விட்ட வரலாறுகள்லாம் எக்கச்சக்கமா இருக்குங்க. குறிப்பா தொழில் புரட்சி, வெள்ளை புரட்சி, பச்சை புரட்சி, இதற்கு அப்புறம் எல்லாம், அதாவது industrial revolution, green revolution, white revolution, இதையெல்லாம் நம்ம கடந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த உணவு பற்றாக்குறையா இருக்குது, போதாத நிலையில மரணம், ஆரோக்கியமான உணவு கிடைக்கவில்லை, அதனால அவர்களுக்கு மரணம் அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்குதுங்க. அதே நேரம் என்ன இப்ப அதிகமா இருக்கு அப்படின்னா அதீத உணவு. இப்போ நம்மளோட உடல் இருக்கு அப்படின்னா அது ஒரு இயந்திரம் தாங்க, ஒரு மெக்கானிக்கல் சிஸ்டம்னா அதுல அதற்கு தேவையான அளவு தேவையான உணவு அதற்கு நம்ம போடணும். அது தேவைக்கு அளவு அதிகமாகவும் போயிடக்கூடாது, தேவை இல்லாத ஆஹ் சரக்கும் வந்து உள்ள போயிடக்கூடாதுங்க. ஆனா இன்றைய சூழல்ல அதீத உணவு சிறு வயதிலேயே எடை அதிகமாக ஆகக்கூடிய சூழல்லாம் நான் பாக்குறேங்க. இளம் வயதிலேயே ஆஹ் மரணம், அதாவது மாரடைப்புனால மரணம், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுலயே மாரடைப்பு வந்துடுறது, சர்க்கரை நோய் வந்துடுறது, மன அழுத்தம் வந்துடுறது. இன்னும் ரொம்ப முக்கியமா வியாதினால சாவுறவங்க எவ்வளவு இருக்காங்களோ அதே மாதிரி தற்கொலை, ஆஹ் அது வந்து ஒரு மன அழுத்தம் தான் அவர்களுக்கு இந்த தற்கொலையை தூண்டுகிறது. இதெல்லாம் வந்து அதிகமாயிடுச்சுங்க. பசி பஞ்சத்தினால செத்தவங்க கணக்கு இப்ப வந்து இன்றைய தலைமுறை நல்ல உணவு கிடைத்தாலும் கூட, நல்ல உணவு எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய சூழலும் கூட மரணம் அப்படின்றது அதீத உணவுனாலையும் உடல் எடையினாலையும் மன அழுத்தத்தினாலையும் தற்கொலையினாலையும் வர்றதை பார்க்கிறோங்க. இதற்கு இந்த பாங்கு மாறுவதற்கு ஒரு மூணு முக்கியமான விஷயங்களை வந்து எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க. என்ன அப்படின்னா, மனதை வந்து நம்ம விசாலமா வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியத்துவம் இன்னைக்கு இருக்குங்க. எவ்வளவு நல்ல விஷயம் இருந்தாலும் சரி, அதை யார் சொன்னாலும் சரி, நம்ம வந்து எல்லாரையும் எடுத்துக்கொள்ளணும், முதல்ல ரிசீவ் பண்ணணும், லிசனிங், ரைட்? இந்த நல்ல விஷயத்த யார் சொன்னாலும் சரிங்க, அது வந்து ஆரோக்கியம் சம்பந்தமா இருக்கலாம், கல்வி சம்பந்தமா இருக்கலாம், இல்ல ஒரு முதலீடுகள் சம்பந்தமா இருக்கலாம். நல்ல விஷயம் அப்படின்னு பட்டுச்சுன்னா நீங்க அப்படியே எடுத்துக்கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மனதை வந்து விசாலமாக திறந்த மனதோடு வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்குதுங்க. அதற்கப்புறம் ஒரு ஒரு முற்போக்கு சிந்தனை, ஒரு பரந்த கண்ணோட்டம் எல்லாருக்குமே வேணுங்க. ஒரு சிந்தனை வந்து ஒரு ப்ராக்ரஸிவா இருக்கணும், ஒரு வைட் ஸ்பெக்ட்ரம் ஆஃப் வியூ வந்து எல்லாருக்குமே இருக்கணுங்க. அது வந்து இந்த சொசைட்டியையும் டெவலப் பண்ணும், உங்களையும் சேர்த்து அதோட டெவலப் பண்ணுங்க. இன்னொன்று மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயங்க, Transparency. எவ்வளவு தூரம் உங்களால வெளிப்படையா இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வெளிப்படையா இருங்க. உங்களோட மனதிற்குள்ளே போட்டு புதையுண்டு வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் வந்து எதுவுமே கிடையாதுங்க. நீங்க எதையுமே நீங்க உங்க மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு அதை துன்புறுத்தி கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மூணு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆரோக்கியத்துக்கு. இந்த மூணு விஷயத்தையும் எப்பொழுதுமே உங்களோட நெஞ்சில் நிறுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஒவ்வொரு சிந்தனையிலையும் சரி, செயல்பாடுலையும் சரி, இதை வந்து நீங்கள் மறந்து விடவே கூடாது. இது உங்களை வந்து உங்களோட வாழ்க்கையை நல்ல முறையில வழிநடத்தி செல்லும், ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழிநடத்தும். அதாவது ஆரோக்கியம் அப்படின்றது உடல் நலம், மனநலம் ரெண்டுமே உங்களுக்கு வந்து நமக்கு முக்கியம். ஆக இந்த மூணு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி.